எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். சிவனே சரணாகதி. கடுக்கன் தியாகராஜ தேசிகர் அருளிய திரு ஏரக நவரத்ன மாலை. பொன்னரங்காக உரைமார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி உமை பூமிபுகழ் வாமி அபிராமி சிவகாமி அருள் புதல்வா குருபர சுவாமி, நின் சந்நிதி அடைந்தவர்க்கு எந்நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதி பதி சடாட்சர சுபாகர கடாமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா. உன் உருவம் உலகுயிர்கள் யாவுமென்றால் எந்தன் உள்மெளிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோட்பவ குமர முருக என் உறுதி நிறைவேற்றி வைத்து ஆள். மன்னும் உரு சொன்ன மொழிகண்ணல் எழில் மின்னரசி வள்ளி மணவாள சரணம் வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. நின் பக்கல் அன்பில்லாப் பாவியர் படுந்துயரம் நின் அடியார் தாம் உறுவதும் நினை என்றும் மறவாத புண்ணியர் பெருஞ்செல்வம் நிர்மூடர் தான் பெறுவதும் அன்புடன் நல்லறம் செய் தருமசாலிகள் அல்லலால் மனம் நோவதும் அறந்தனை மறந்திடும் அசத்தியப் பேயர்கள் அகமகிழ்ந்தே வாழ்வதும் உன் மகிமையோ அல்லது கலியுகப் பெருமையோ உனை அன்றி அணு அசையுமோ? உலகினில் கண்கண்ட மெய்யான தெய்வமே உயர் பருங்குன்றில் உறைவாய். வன்பகைச்சூர் ஓர்களைக் களைந்தது போல் என் பகையை மாற்றடும் வடிவேல்வலா வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் ஊத்தினில் நினைத்த எல்லாம் உடனே கைகூடுமென வேதங்கள் மொழியுதே உண்மை அறிவான பொருளே. பரிவாகவே அனந்தந்தரம் சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்கு மிகு காங்கேயா அடியேனேன் எண்ணியது பலியாது இருப்பதே ஏனோ? குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குகா ஷண்முகா கோலா கலா வெற்றி வேலா எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே. மறுமலர் குழல் அழகு தேவகுஞ்சரி தெய்வகுஞ்சரி வள்ளி மணவான என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. கந்தா குழந்தை வடிவேலா குகா ஷண்முக பரமகுரு தேசிகா கணம் பெற உனக்கே ஜெயம் தருவம் நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் அசரீரி மொழியாலும் எண்ணில் சகுனங்களாலும் இயம்பும் உன் உத்தரவு பொய்க்குமோ? உன்னை நம்பி என் மனம் மயங்கலாமோ? சிந்தாகுலம் தவிர்த்து இந்தா எனக் கருணை செய்து என் அபிஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் பக்தார்க்கு இரங்கும் என் தெய்வமே உனை நம்பினேன். மந்தாகினிக்கு இனிய மைந்தா முகுந்தர்க்கு மருக சிறந்த முருகா வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. நெஞ்சினர் கவலையும் சஞ்சலகலேசமும் நீ என்ன அறியாததோ? நீரினில் தன்மை போல் உயிரினுக்கு உயிராகி நிறைகின்ற பரிபூரணா தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்றெனை தற்காக்க வேணுமல்லால் தள்ளிவிடல் நீதியோ? சமயம் இது வல்லவோ? சரணம் புகுந்த பின்னர் அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து ஒன்னலாரிடம் விடுக்கலாமா? ஐயனே உனது திருவிளையாடலோ உன் அடைக்கலம் அடைக்கலம் காண். மஞ்சோதி மத்தேவ குஞ்சரி மனோகரா வள்ளிநாயகத் தேவமே வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வள சாமிநாத குருவே.
ஆறுதலையா அருள் செய் ஆறுதலையாய் எனக்கு ஆறுதலையார் உனையலால். ஐயனே ஈராறு கையனே மெய்யனே அனைத்தினும் நீ ஒருவனே தேறு பொருள் என வேத வேதாந்த மதனிலும் தீர்க்கமா வாக்கியமெல்லாம் திவ்ய தேஜோமயானந்த பரிபூரண தேவ சிவகுருவே உனை வீருள்ளதே என்று கூறுவதலால் எங்கும் வேறுமொரு தெய்வம் உளதோ? விண்ணவர்கள் சிறை மீள ஆயிரம் கண்ணுள்ளான் மேலுலகு தன்னையாள மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலால் மனத்திருள் ஒழித்து அருள் செய்வாய் வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. உண்டு என்னிடத்தில் பல குற்றமாகிலும் உன்னை அடைந்தேன் ஆதலால் ஒந்தே பொறுத்திடல் உன் கடமையல்லவோ உண்மையாய் ஒரு விண்ணப்பம். பண்டு உதிரம் அது சிதற வில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அடை செய்த சிவகுமாரா, நிற் பயந்தவர் செய் பாங்கு போலும் திண்டுமொண்டு உரை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் உன் கிருபையால் சிறியன் மீதே பூரண கருணை கடாட்சம் அது செய்ய வேணும் இது சமயமே. வண்டுகுடி கொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. கொஞ்ச நெஞ்சம் பயமின்றி ஆராதனை குலைத்திடல் சிவத்ரோகம் குரு நிந்தையோடு சகோதர துரோகம் அனம் கொடுத்தவர்க்கு துரோகம் வஞ்சகம் பொய் சூது அசத்தியம் ஈருகை சமாட்சியம் மிக்க நன்றி மறுத்தல் புறங்கூறல் இன்னம் இப்படி வெகு பாவம் செய்த கொடிய பஞ்சமாபாவிகள் என்னமோ முடியும் இந்த பார்மீதில் உனை நம்பி வாழ் பக்தர்கள் நினைப்பு ஒன்றும் முற்றாதிருக்குமோ பரமகுருநாத சுவாமி. வஞ்சகச் சூரர் எனும் மாசினை அகற்றிய வானுலகு வாழ வைத்தாய் வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. மைந்தர் மேல் மோடியது தாய் தந்தை செய்வது என மாயமோ இது நியாயமோ? பாலசுப்பிரமணியன் என்ற பேர் நிசமென வகுத்தது உன் வேடிக்கையோ? எந்த நுடலுயிர் பொருள் யாவுமேனி என்றாய் இருப்போர்க்கும் இறங்காவிடில் என்னையும் நழித்து ஐய உன்னையும் நகைப்பதற்கு இடநல்லவோ? கருணையாய் சுந்தரமிகிந்திலுகு சண்முகவும் ஈராளு தோளும் கடம்பும் எங்கள் தோகை தெய்வானை குரமங்கையோடு தோகை மேல் தொண்டனேன் கண்டு மகிழ வந்து எழுந்தருளி என்னை ஆண்டு கொள்வாய் உன் மலர்ப்பதம் சரணமையா. வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. ஓம் சரணவ பவா. முருகா சரணம்.